10 லட்சம் பேர் போனாங்களாம் யாரோ மாநாடு நடத்தும் போது. நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், கல்வியாளர்னா உண்மையா குதிக்கிறவனுக்கு பேரு டூப்பு, 1000 ரூபாய் சம்பளம் அவனுக்கு. குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு பேரு ஹீரோ, அவர்களுக்கு கோடி ரூபாய் சம்பளம். உருப்படுமா இந்த நாடு அப்படின்னு கேட்பாரு எங்க பெரியார்தாசன். நான் இல்ல. யோசிச்சு பார்த்தா எங்கே பிறழுகிறோம் பாருங்க. எதிர்ப்பதும் அழிப்பதும் தகர்ப்பதும் உணர்ச்சி வசப்படுபவை, உணர்ச்சி வசமானவை. அதனால் தான் அடுத்தவர்களை அடித்து வீழ்த்தும் கதாநாயகர்கள் பெரிதும் இந்த நாட்டில் ரசிக்கப்படுகிறார்கள். இவர்கள் சினிமாவில் நடிப்பவர்கள் இல்லை, உண்மையான தலைவர்கள். இந்த நாட்டிற்காக திட்டம் போடுகின்றவர்கள், திட்டங்களை உருவாக்குபவர்கள், உருவாக்குவதை செயல்படுத்துகின்றவர்கள், செயல்படுத்துகின்ற தலைவர்கள் நமக்கு தேவையே தவிர வெறும் நம்மை உணர்ச்சி வசப்பட வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளும் நமக்கு தேவை இல்லை என்கின்ற 21ஆம் நூற்றாண்டை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறோம் நாம். மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில் ஒரு செய்தியை மட்டும் சிந்தனைக்காக வச்சுட்டு போறேன். எனக்கு தெரியும், தமிழ்நாட்டை போல ரசிகர்கள் இந்த உலகத்தில் எங்கேயும் கண்டுபிடித்து விட முடியாது. சூப்பர் ரசிகர்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும், ஒருபோதும் அவர்கள் தன்னுடைய வீட்டு குடும்ப அடையாள அட்டையில் ரசிப்பவர்களை உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்வதில்லை. அவர்களுக்கு வித்தியாசம் தெரியும். எவ்வளவு வேணாலும் பேசுவாங்க, ஆனா ஓட்டு மட்டும் எங்களுக்கு போட மாட்டாங்க என்று பேசுகின்றவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். மிக கவனம். யார் நாம்?